குழந்தைகள் மழலை மொழியில் பேசுவதற்கு பற்கள் மிக முக்கியம். பற்கள் தான் பேசும்போது சரியான முறையில் வார்த்தைகளை உச்சரிக்க உதவுகிறது. இரண்டு முன்பற்களை இழந்த குழந்தைகள் பேசுவதை கேட்கும் போது அவர்களின் உச்சரிப்பு சரியாக இருக்காது. இது உதடு மற்றும் பிற பேச்சு குறைபாடுகளை ஏற்படுத்தும். பெரியவர்களைப் போலவே ஆரோக்கியமான மற்றும் ஒழுங்காக சீரமைக்கப்பட்ட பற்கள் புதிய சொற்களை உருவாக்குவதற்கும் வளரும் குழந்தைகள் தெளிவாக பேசுவதற்கும் வழிவகுக்கும் ஒரு கருவியாக இருக்கும். உணவை நன்றாக மென்று சாப்பிடுவதற்கு பால் பற்கள் குழந்தைகளுக்கு மிக முக்கியம். பற்களில் வலி இருந்தால் குழந்தைகள் உணவை சாப்பிட விரும்ப மாட்டார்கள். திரவ உணவுகளை மட்டுமே கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். இதனால் ஆரோக்கியமான உணவுகளை உண்ண முடியாத சூழல் உருவாகும். எனவே குழந்தைகளின் பாற்பற்களை கவனமாக பாதுகாப்பது மிக அவசியமாகும். இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி. தரமான பல்பொடிகள் மற்றும் டூத் பேஸ்டுகள் கொண்டு தினமும் இருமுறை பல் துலக்குவதின் மூலம் பல் சிதைவு உள்பட பல் பிரச்சனைகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.